இவங்க இல்ல இப்படி காய் நகர்த்துறாரு, அப்படி காய் நகர்த்துறாரு, திமுக வந்து அவர் விட்டு வெளியே வர போறாரு, எடப்பாடி கிட்ட பேசிட்டாரு, டெப்டி சிஎம் வாங்கிட்டாரு, நான் பிரதமராகலாம்னு ஆசைப்படுறேன், நீ போய் துணை முதல்வர்ன்ற.
ஒரு சின்ன குட்டி கதை
சொல்லிட்டு கிளம்பு.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா.
ஏன் எய்மே வேற.
புரியுது புரியுது. உங்க முகர கட்டைய பார்க்கும் போது நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு புரியுது.
நீ என்ன டெப்டி சிஎம் சொல்றது, துணை முதல்வர்னு? ஏன் எனக்கு பிரதமர் ஆகிறது எனக்கு தகுதி இல்லையா? ஏன் எனக்கு பிரதமர் ஆகிறது எனக்கு தகுதி இல்லையா?
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
நீ என்ன சாதிச்சிட்டேன்னு மீசிய மூஞ்சி பூரா ஒழுக விட்டுருக்க. நீ சாதிச்சதெல்லாம் என்னடா?
தேர்தல் முடிந்த அன்னைக்கு திருமாவளவனை கூட்டிக் கொண்டு பாதுகாப்பா கூட்டாந்து இங்க விட்டோம். எவனோ ஒருத்தன் பின்னாடியே வந்துட்டான் அப்படின்னு இந்த ஆள் ரூம் விட்டே வரல. சும்மா இவர் இருட்டை பார்த்தாலும் போயிடுவாரு. நைட்ல போய் இருட்டில் போய் ஒண்ணு கூட இருக்க மாட்டாரு ஒரு தனியா.
கேட்டுக்க.
ஒண்ணு இல்லை சார், ஒரு பாமக அவங்க எதுக்கோ வந்தாங்க போல இருக்குது. அந்த வண்டி முன்ன பின்னே வந்திருந்தது. உடனே இருந்தாலும் வண்டி திரும்பி வந்துட்டார். ஐயோ எனக்கு கொல்ல போறாங்க, எனக்கு அது ஆயிடுச்சு இது ஆயிடுச்சுன்னு. அப்புறம் பார்த்தா அவன் எங்கேயோ ஒரு பெட்ரோல் பங்கில் திரும்பி பெட்ரோல் போட போயிட்டான்.
நீங்க பயந்து நான் பார்த்ததே இல்லையே.
அதெல்லாம் நிறைய பயப்படுவேன். வெளியே தெரியாம சாமர்த்தியமா என்ன பண்ணாலும் உங்களுக்கு தெரியல. அப்புறப்பா தயவு பண்ணி நான் வீக்னஸா இருக்க விஷயத்த வெளியாட்ட சொல்லிடாத.
நான் சொல்ல மாட்டேனே.
தேங்க்யூப்பா.
உங்க முகரக்கட்டை பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பலமுனை போட்டியால் பலன் அடைய போவது யார்? இந்த தலைப்புல தான் நம்ம பேச இருக்கிறோம்.
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
முதல்ல உங்கள் பலத்த கரவொலிகளுக்கு மத்தியில நாம் தமிழர் கட்சியிலிருந்து திருமிகு காளியம்மாள் அவர்கள். வணக்கம்.
எங்க ராஜா ஆழம் தெரியாம காலை விட்டோமோ?
எனக்கு அப்படித்தான் தோணுது ராஜா.
திருமிகு காளியம்மாள், நீங்க தொடங்கணும் முதல் சுற்ற.
இப்போது மரியாதைக்குரிய எனது அன்பில் மூத்தவர் மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள்.
ஒச்சாயா, அட பாவிகளா, தப்பிச்சு ஓடலாம் பார்த்தா இப்படி உலக்கைய போட்டு மடக்குறாங்களே.
ஒரு பதிவை சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, மக்களை குடிநோயாளிகளாக மாற்றி வைத்துவிட்டு எத்தனை நலத்திட்டங்கள் செய்தாலும் அது பலனில்லை என்று சொல்லியிருந்தார்.
ஆத்தாடி, ரொம்ப கொடூரமா பேசியிருக்கனே.
அதே அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு மாநாடு, மது ஒழிப்பு மகளிர் மாநாடு என்ற ஒரு மாநாடையும் நடத்துகிறார்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா. இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
டாஸ்மார்க்கில் சரக்கு சரியாக விற்பனை செய்யப்படவில்லை என்று அந்த ஊழியரை சஸ்பெண்ட் செய்தவர்களும் இங்கேதான் இருக்கிறார்கள். மது ஒழிப்பை போராடுகிறவர்களும் இங்கே தான் இருக்காங்க. இதுக்கு பேர் கொள்கை கூட்டணி.
என்னடா புத்தலாட்டம் அது?
ஆனால் மது ஒழிப்பு விஷயத்துல திமுகவுக்கு மாற்று கருத்தெல்லாம் இல்லை. விசிகாவுக்கு இருக்கிற கருத்தை திமுக மறுக்கவில்லை, ஏற்றுக்கொள்கிறது.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
நடைமுறைப்படுத்துவதற்கு அவர்கள் அவகாசம் கேட்கிறார்கள்.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
எட்டு நாள் தான் போனார் தெலுங்கா தெலுங்கானாவினுடைய முதலமைச்சர். எட்டு நாள் வெளிநாடுக்கு சென்றார் முதலீடுகளை ஈர்த்து வருவது. முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வந்திருக்கிறார் அவருடைய மாநிலத்துக்கு.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மளை பாக்குறாங்களே கிரியாளா. உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
ஆனால் பதினேழு நாட்கள் வெளிநாடு சுற்றுப்பயணம் சென்ற ஐயா திராவிட மாடலின் முதலமைச்சர் வெறும் ஏழாயிரத்தி அறுநூத்தி பன்னிரண்டு கோடி ரூபாயை தான் முதலீடாக ஈர்த்து கொண்டு வந்திருக்கிறார்.
இதுக்கு தான் இந்த பில்டப்பா?
இல்ல
நாளை காலை தமிழகம் திரும்புகிற முதல்வர் ஏழாயிரத்தி முன்னூறு கோடி. அநேகமா அவங்களுக்கு ஏதோ இமெயில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் அவர் வந்து பேட்டி கொடுக்கணும்.
அல்ல கைக்கு நக்கல பாத்தீங்களா? அந்த கண்ணத்தை அப்புங்கண்ணா.
நான் அன்பிற்கினிய நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த அன்பு சகோதரிக்கு சொல்லுவது, எழுபத்தஞ்சு லட்சம் கோடி டார்கெட், பத்து லட்சம் கோடி வந்துருச்சு.
இப்படியே விட்டா இது நடக்கிற கதை இல்ல. டேய், எவன்டா மொட்டை அடிக்கிறவன்?
நான் தானுங்க.
கத்தி எடுத்து கையில வச்சுக்க. யாரா காது குத்துறவன்?
நான் தானுங்க.
ஊசி எடுத்து கையில வச்சுக்க.
சரிங்க.
கமான்.
இந்த பத்தொன்பது ஒப்பந்தங்கள் மூலமா ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு கோடி ரூபாய் முதலீடு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு.
எழுபத்தஞ்சு லட்சம் கோடி டார்கெட், பத்து லட்சம் கோடி வந்துருச்சு.
ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு கோடி ரூபாய் வந்திருக்கு.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான்.
எனக்கு மானா மரியாதை சூடு சொரணை எதுவுமே கிடையாது. என்ன வேணாலும் நீ என்னை திட்டிக்க.
இருபது வருடங்களுக்கு முன்பு மூடப்பட்ட போர்டு இருக்கு பாருங்க. அந்த போர்டு, ஐயா நாங்க போர்டு திறக்கிறோம், நீங்க அனுமதி கொடுங்கன்னு சொல்லி நேத்துக்கு போர்டு திறக்கிறதுக்கு அனுமதி பெற்றுக் கொண்டு நாளைக்கு வந்து உட்கார்ந்து இருக்காங்க.
பழனிசாமி, நாங்க வர்றோம்ப்பா. எவ்வளவு பெட்டிகளை தாப்பா அந்த காதுக தாங்க. வாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திமுக ஆட்சியில தான் ஃபோர்ட் நிறுவனம் வெளியில போயிருக்காங்க இந்தியாவை விட்டு.
இருங்க இருங்க இருங்க, கள்ளக்கில போடுங்க, கள்ளக்கில போடுங்க, கள்ளக்கில போடுங்க.
போனவங்க குஜராத் பிளான்ட்டை வந்து வித்துட்டு போயிட்டாங்க. எவ்வளவோ பெரிய பெரிய முன்னணி நிறுவனங்கள் கேட்டும் சென்னை பிளான்ட்டை விற்கல.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
ஏன்னா அவங்களுக்கு திரும்ப வர்ற ஐடியா இருந்திருக்கு. இப்போ கூட வந்து தொழில் தொடங்க போற அறிவிப்பு சில மாதங்களுக்கு முன்னையே வந்திருக்கு. இதற்கான ஆதாரங்கள் இணையத்துல கொட்டி கிடக்கு.
நாங்க தான் அவங்கள தமிழ்நாட்டுக்கு திரும்ப கூட்டிட்டு வரோம் அப்படின்னு வழக்கம் போல திராவிட மாடல் சாதனை இது அப்படின்னு ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க.
இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியறான்.
இங்க வா.
ஏனோ தானோன்னு பேசக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் கேட்கணும் கேட்கணும். ஏனோ தானோன்னு பேசக்கூடாது.
யோ, நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற?
ஏனோ தானோன்னு பேசக்கூடாது. நான் பேச ஆரம்பிச்சேன்னா எப்படி வெடிப்பேன்னு எங்க யாருக்கு தெரியும்?
ஆ, புடிங்கிருப்ப. போடா, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு வா, போ.
மாண்பவை முதல்வர் தந்திருக்கக்கூடிய ஒரு கோடியே இருபது லட்சம் பேருக்கு ஆயிரம் ரூபாய் இருக்கு பாருங்க, அதுதான் கிராம பொருளாதாரம்.
இதெல்லாம் யாராவது கேட்டிருந்தாங்கன்னா அங்க இருக்கிற பழைய செருப்பால அடிச்சிருப்பாங்க.
நோபல் பரிசு பெற்ற
சபாபதி மோகன்.
நாயே, அடுத்தவங்க சொன்ன தத்துவத்தில நீ ஏன்டா சொல்ற? பேசாம இளநீ வெட்டி குடுறா.
அவரு நீங்க அவரை விட அறிவாளியா இருக்கலாம், அது வேற.
ஏன்டா கழுத்தட ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி குதிச்சிட்டு இருக்கிற?
பதட்டம் வேண்டானே.
பதட்டம் இல்லம்மா, செய்தி பதட்டம் இல்ல.
பதில் சொல்லுங்க.
ஏங்க
என்னடா முகத்தையும் உடம்பையும் முறப்பா வச்சிருக்க, கால கடகடன் ஆடுது.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
ஏங்க உங்களை பார்த்து எங்களுக்கு ஏங்க பதட்டம்?
பேசட்டுங்க.
மணியண்ணனை பார்த்து எங்களுக்கு பதட்டம் இல்ல, உங்களை பார்த்து எங்களுக்கு என்ன பதட்டம்?
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது? சரி சரி.
இன்றைய அரசியல் களத்தில் உண்மையிலேயே யாரை கண்டு திராவிட முன்னேற்ற கழகம் பதட்டப்படுகிறது என்பது நீங்கள் எனக்கு பதில் சொல்வதிலிருந்தே தெரிஞ்சிருக்கும்.
ஆரம்பத்தில இருந்தே ராங்கா போய்கிட்டு இருக்கு, ரணரணமா ஆயிரும்.
யாருக்கு
யாருக்கோ?
ஏற்கனவே ஐயா stalin அவர்கள் சொன்னார், எண்பத்தஞ்சு விழுக்காடு நாங்க நிறைவேற்றிட்டோம், இன்னும் பதினஞ்சு விழுக்காடு தான் பெண்டிங் அப்படின்னு போன ஆண்டே சொன்னார்.
இன்றைக்கு படிப்படியாக நிறைவேற்றி காட்டியிருக்கிறோம். நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம், நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம், நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் இதுவரையில நாம் நம் தந்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறோம்.
டேய், இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தருகிறோம். எங்க மரியாதைக்குரிய அண்ணன் சபாபதி அவர்கள் சொன்னார். சபாபதி அவர்களுடைய மனைவி ஆயிரம் ரூபாய் வாங்கி ஒரு மாதத்தை ஓட்டி விடுவாரா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இந்த கேள்விக்கு அவரிடம் பதில் இருக்கிறதா?
தமிழ்நாடு போல் தமிழ்நாடு போல் கல்விக்கு முன்னுரிமை கொடுக்கிற, சமூக நீதிக்கு முன்னுரிமை கொடுக்கிற.
அப்படியா? யார் சொன்னது? ஊர்ல சொல்லி வச்சிருக்கேன், சும்மா இதெல்லாம் ஒரு பில்டப் விடு.
மொழி உரிமைக்கு முன்னுரிமை கொடுக்கிற, மாநில தன்னாட்சிக்கு முன்னுரிமை கொடுக்கிற அந்த கொள்கையை விடாப்புடியாக பேசுகிற.
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டு.
உறுதியாக நிற்கிற ஒரே ஒரு மாநிலத்தை காட்டுங்க, தாராளமா விவாதிக்கலாம்.
ஆடு அதுவே அருவால வாயில கவிட்டு வந்து என்ன வெட்டு வெட்டுன்னு குனியுதேடா.
கல்வியை பார்ப்பது போன்றே மற்ற எல்லா விஷயத்தையும் பார்க்கணும்ல. இப்ப கேரளாவை விட நீங்க தமிழ்நாட்டில் கல்வியில் மித மிஞ்சிடல. ஒண்ணு,
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
சமூக நீதி சமூக நீதினு பேசாத பீகார் கூட சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கான வேலையை செய்வதற்கான ஒரு விடயத்தை செய்யறாங்க.
கத்தம், bye bye, tata, good bye, Gaya.
Rajasthan போன்ற மாநிலங்கள் கூட சாதிய கொலைகள் நடப்பதற்கான தடுப்பு சட்டத்தை உருவாக்குவதற்கான முயற்சியில ஈடுபடுறாங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இப்ப நான் என்ன கேட்கிறேன், விசிகா கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு மதுவிலக்கு ஒன்றுக்கு மட்டும் நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, வேங்கவேலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, நீட்டு தேர்வுல உங்களோட நிலைப்பாடு என்ன?
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கே.
திராவிட அரசியல் யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் அப்படின்ற தலைப்புல பேச இருக்கிறோம். திரு தமிழன் பிரசன்னா.
என்னப்பா
அந்த பக்கம் போகாத, சிக்கலாயிரும்.
ஏன் போயா டேய் டேய், நாங்கெல்லாம் மரதக்காரங்கடா, என்கிட்ட ஈரம் இருக்கு வீரம் இருக்கு, தெரிஞ்சுக்க முதல்ல.
வேணா சொல்றத கேளு.
ஹலோ, அண்ணன் வீரபாகு பேசும்போது அங்க பேச்சு உனக்கு.
அது ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள, தனியா ஒரு அல்லக்கை வந்து மாட்டிக்கிச்சு.
தனியாவா?
எவ்வளவு அடிச்சாலும் தாங்க முடியல, அடிக்க நீ வரியா?
இதோ வந்துட்டேன் மாமா. வேற are you?
டேய் என்ன
பிரசன்னாவை தூக்கியாச்சு மாமா. உடனே கிளம்பி குடோனுக்கு வாங்க.
அவன அப்படியே வச்சிருந்த வரேன்
வரேன்னு சொல்லாதீங்க, வந்துட்டுன்னு சொல்லுங்க.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
திரு தமிழன் பிரசன்னா.
கருத்து வேறுபட்டு இருக்கலாம், வேறு வேறு இயக்கத்திலிருந்து வந்திருக்கலாம். ஒரே அறையில் உங்கள் எல்லோரையும் ஒரே இடத்தில் நாற்காலி போட்டு சாதி கேட்காமல் மதம் கேட்காமல் உட்கார வைத்திருக்கிறது. அதுதான் திராவிட அரசியல். தூங்குபவர்களை எழுப்பலாமே தவிர தூங்குவதை போல நடிப்பவர்களை எழுப்ப முடியாது. அவர் சொன்னார், சனாதனத்தினுடைய ஆதரவு திராவிடம் என்று சொன்னார். புரியாமல் பேசுகிறவர்களுக்கு நாம் என்ன சொல்லுவது? சனாதனத்தினுடைய எதிர்ப்பு தான் திராவிடம்.
தம்பி தம்பி, இப்ப பாருங்க.
அஞ்சு பத்து சேர்த்து கொடுக்க அடிக்கிறா. எந்த சாதி எந்த இனமாக இருந்தாலும் கோவிலுக்குள் உள்ளே வா என்று சொல்லுவது திராவிட அரசியல்.
நீங்க வாங்கின பணத்துக்கு நான் அடி வாங்கிட்டேன். நான் வாங்கின அடிக்கு கண்ணுங்களா அடிக்கிறது உங்களுக்கு சைடு தொழில்.
அடிக்கிறது எனக்கு மெயின் தொழில். இப்போ பாரு.
இப்ப இந்த திராவிடம் யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் அப்படிங்கிற தலைப்பு மிகப்பெரிய தலைப்பு. ஆனா நேரம் மிக சுருக்கமா இருக்கிறதுனால நான் கொஞ்சம் கடகடன்னு பேசுறேன். உள்வாங்கிக் கொள்றதுக்கு கொஞ்சம் முயற்சி செய்யுங்கன்னு சொல்றேன்.
மாப்ள தலை துண்டா.
ஆமா, தலை துண்டா, கழுத்து துண்டா, குடலு துண்டா, ஈரல் துண்டா, சும்மா தனித்தனியா பிரிச்சு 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 வச்சிடுறேன்.
ஒரே அடியா நம்ம இதை வந்துட்டு தேங்காய் உடைச்சது போல சொல்லணும்னாக்க, திராவிடம் யாருக்கு சாதகம்னா தமிழர் அல்லாதோருக்கு சாதகம், தமிழர்களுக்கு பாதகம்.
பாஸ், இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கானுங்க போல.
என்ன
எப்பவும் நம்மள விரட்டி அடிப்பானுங்க, அடிச்சு விரட்டுவானுங்க போல இருக்கு.
இப்போ
எப்படி அப்படிங்கிற கேள்வியை நம்ம எழுப்பி பார்த்தோம்னாக்க, இங்க யார் மலையாளி, யார் தெலுங்கர், யார் கன்னடர்ங்கிற கேள்வி வர்றதே இல்லை. தமிழன், நான் தமிழன் சொன்னா மட்டும் யார் தமிழர் யார் தமிழர் என்ற கேள்வி வந்து கொண்டே இருக்கிறது.
இந்த ஒன்ன தாங்க ஒன்பது வருஷமா ஊருக்குள்ள சொல்லிட்டு சுத்துறான். திருவிழாவுக்கு போனாலும் இதுதான் சொல்றான், சந்தைக்கு போனாலும் இதுதான் சொல்றான்.
ஏன் இந்த கேள்வி தமிழர்களை மட்டும் நோக்கி வைக்கப்படுகிறது, ஏன் நம் மீது மட்டும் ஒரு முகமுடி போடப்படுகிறதுங்கிற கேள்வியை நீங்க எழுப்பி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
அது காரணம் என்ன?
காரணம் காரணம்
ஓஹோ, காரணம் நான் சொல்லவா?
திராவிடம் யாருக்கு சாதகமானது? தமிழர் அல்லாதோர் தமிழர்களை ஆளுவதற்காகவும் வாழ்வதற்காகவும் உருவாக்கப்பட்ட ஒரு கான்செப்டாக திராவிடம் இங்க இருக்குங்கிறது தெளிவாக புரிஞ்சிடும்.
இந்த சிச்சுவேஷனை நான் எப்படி சமாளிக்க போறேன்னு பாக்குறீங்களாடா?
பாத்துட்டு தானே இருக்கோம்.
நாங்க யார்கிட்டையும் கொண்டு போய் டப்பாவை பார்த்துக்கிட்டு டிஎன்ஏவை எடுத்து நீ தமிழனா நீ தமிழனான்னு கேட்கல.
என்ன கலாச்சிட்டாராமா.
நாங்க ஏதோ டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறோம், லேப்ல டெஸ்ட் எடுக்கிறோம், யார் தமிழர்ங்கிற சாதியை வச்சு நாங்க வந்துட்டு முடிவு பண்றோம் அப்படிங்கிறாரு. எம்ஜிஆர் அவர்களை மலையாளி என்று கலைஞர் அவர்கள் எதன் அடிப்படையில டெஸ்ட் எடுத்தாரு?
இப்ப ஓ மூஞ்சிலே அடிச்சிட்டேன், என்னடா பண்ணுவ?
வாங்க ஓடிடலாம்.
வேணாண்டா, ஓடுனா விரட்டி வந்து அடிப்பாங்க, நின்னு அடி வாங்கலாம். அவனுக்கு டயர்டானதுக்கு அப்புறம் ஓடிடலாம்.
இவர்கள் ஆரியர்கள், இவர்கள் திராவிடர்கள்னு நீங்க எந்த டிஎன்ஏ லேப்ல டெஸ்ட் எடுத்தீங்க?
சொல்லுங்க.
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லி இருக்கோம். என் தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
அமைச்சரே, இந்த முறை மாட்டுவான்.
என் தாய்மொழியை யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்கள் அனைவரும் தமிழர்கள். அந்த அடிப்படையில் பேசுகிறோம்.
தமிழ் பேசுபவர்கள் எல்லோரும் தமிழர்கள் அப்படின்னாரு அண்ணன் பிரசன்னா சொல்லும் பொழுது. இதன்படி அவர் வந்துட்டு ஹெச் ராஜா அவர்களையும் ரங்கராஜ் பாண்டே அவர்களையும் ஐயா மோடி அவர்களையும் தான் தமிழன் ஏற்றுக்கொள்வதன் மூலமாக
செருப்பு பிஞ்சிரும்.
ஐயோ, நான் அப்படி சொன்னவே இல்லையே.
தமிழர்கள் தமிழ் பேசினாலே தமிழர்கள் அப்படின்னாக்கா அது எவ்வளவு தூரம் தமிழர்களுக்கு எதிரானதாக இருக்குங்கிற கருத்தை நான் உங்களிடத்தே முன்வைக்கிறேன்.
உங்கள் எல்லோரையும் ஒரே அறையில் ஒரே இடத்தில் நாற்காலி போட்டு சாதி கேட்காமல் மதம் கேட்காமல் உட்கார வைத்திருக்கிறது, அதுதான் திராவிட அரசியல்.
இங்க இருக்கிற எல்லாரையும் நாற்காலி போட்டு நாங்க தானே உட்கார வச்சிருக்கோம், அதுதான் திராவிடனார். அப்படியே அந்த நாற்காலியை ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கும் கவுன்சிலருக்கும் திமுகவிலிருந்து வென்று வந்தவர்களும் கொடுத்துட்டீங்கன்னா திராவிடம் நல்லா இருக்குன்னு நாங்க சொல்லிடுவோம்.
எந்த சாதி எந்த இனமாக இருந்தாலும் கோவிலுக்குள் உள்ளே வா என்று சொல்லுவது திராவிட அரசியல்.
கோயில் நுழையறதுக்கு திராவிடம் தான் இது பண்ணாரு. அப்படியே வந்துட்டு அந்த திரௌபதி திரௌபதி அம்மன் கோயில் வந்துட்டு பூடியே கிடக்கு. அதை கொஞ்சம் திறந்து அந்த திரௌபதி திரௌபதி அம்மன் கோயிலுக்கும் உள்ள நுழைச்சிட்டீங்கன்னாக்கா நல்லா இருக்கும்.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
திராவிடம் சனாதனவாதிகளுக்கு சாதகமானது, சனாதனத்தை எதிர்ப்பவர்களுக்கு பாதகமானது.
டேய், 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 என்னை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையாடா? விட்டுடா விட்டுடா.
சனாதனம் என்றால் என்ன? முதல்ல நாங்கள் பிறப்பால் நான் இந்த கருவறைக்குள்ள இருப்பேன், என் தோப்பனார் இருப்பார், நான் இருப்பேன், என் மகன் இருப்பான், பேராண்டி இருப்பான், நீங்க உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றது சனாதனம்.
இல்ல புரியல.
அப்போ இதை எடுத்துக்கொண்டு நான் ஆட்சியில் உட்கார்ந்து கொண்டிருப்பேன், என் தகப்பனார் இருப்பார், நான் இருப்பேன், என் பேரன் இருப்பான், என் புள்ள இருப்பான்னு சொல்றது.
பேசிட்டு இருக்க பாட்டில் எடுத்து மண்டையில போடுறா.
யார் யார் அவன்? எப்படி பார்த்தாலும் நம்ம பையடா அவன்.
ஆட்சியில பகிர்வு கேட்டால் நீங்கள் bjp யின் பி டீம் அப்படின்னு சொல்லி ஒதுக்குறது இருக்கு இல்லையா, அது வந்துட்டு சனாதனத்தின் உச்சம்.
ஐயா அதான் அடிச்சு தோச்சிட்டீங்களே, அப்புறம் எங்க தூக்கிட்டு போறீங்க?
ஒரு ஏழு நாளைக்கு வச்சு அடிக்கிறதுக்கு தான்.
ஏழு நாளைக்கு
சாதியவாதிகளுக்கு திராவிடம் சாதகமானது, சாதிய மறுப்பாளர்களுக்கு திராவிடம் பாதகமானது.
இன்னைக்கு பூரா விட மாட்டான் போல் இருக்கே.
முதல்ல சொந்த கூட்டணிக்குள்ள இருக்கிறவங்களுடைய கட்சி கொடியை கிழிக்கிறதுல இருந்து, போஸ்டர்ல கிழிக்கிறதுல இருந்து, அவர்களை கொடியேற்ற விடாமல் தடுப்பதிலிருந்து,
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
இதெல்லாம் எங்கேயோ நடக்கிற ஒரு விஷயங்க. இதுக்காக வந்துட்டு திராவிடம் பொறுப்பேற்றுக் கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டா நான் சில விஷயங்களையும் சொல்ல விரும்புறேன்.
அண்ணா விட்டுருங்க, நான் பர்மாவுக்கே போயிடுறேன். பர்மாளா? ஆமாண்ணா. நான் முதல்ல சொன்னேன்ல, அடிக்கிறது உங்களுக்கு சைடு தொழில், எனக்கு மெயின் தொழில். இந்தா பர்மாக்கே போயிடு.
அமைச்சர்களாக உட்கார்ந்து இருக்கக்கூடியவர்கள் ரெட்டியார் சாதி சங்க மாநாட்டில் உட்கார்ந்து கொண்டு பேசுவதா இருக்கட்டும், என்னதையா நாமெல்லாம் தாழ்த்தப்பட்டவர்களா அப்படின்னு பேசுறதா இருக்கட்டும்.
இது என்ன அர்த்தம் தெரியல, என்ன அர்த்தம் தயா?
மூன்றாவது தர மக்கள் மூன்றாவது தர மக்களாக உங்களை மாதிரி ஆட்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட ஆட்களா, தாங்கள் தாழ்த்தப்பட்ட ஆட்களா?
சொல்லுங்களேன்.
வேணா
போதும்.
இல்ல அந்த ரெண்டே ரெண்டு அந்த இன்னும் ஒண்ணு பரதேசி
இல்ல இல்ல ரொம்ப எல்லாமே போதும். ரொம்ப நாள் என்னை அசிங்கமா பாராட்டலாம் போதும்.
நீ எஸ்சி தானே, நீ எஸ்சி தானம்மா அப்படின்னு கேக்குறதா இருக்கட்டும்.
வேணாம்.
பட்டியலினத்தவர்கள் இங்க நீதிபதிகளானது இந்த திராவிடம் போட்ட பிச்சைன்னு பேசுறதா இருக்கட்டும்.
தமிழ்நாட்டிலே ஆதி திராவிட சமுதாயத்தை சார்ந்த ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தார் என்றால் அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை, அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை.
வலிக்குது.
நீங்க கவுடாவா அப்படின்னு கேக்குறதா இருக்கட்டும்.
அழுதுருவேன் அழுதுருவேன்.
இதையெல்லாம் திராவிடத்தின் உச்ச நிலையில் இருக்கக்கூடிய தலைவர்களே பேசும்போது சாதியவாதத்தின் உச்சமாக திராவிடம் இருக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக சொல்ல விரும்புறேன்.
கீழே வாங்க.
பாட்டு கீழே வந்தா நீ இங்க அங்கன்னு பார்க்காம கண்ட இடத்துல எல்லாம் சொரினா அடிக்கிற மாதிரி அடிப்பேன்.
அப்போ நீ கீழே இறங்க மாட்ட.
நீ அடிப்பே மாட்டே.
எப்படிடா தப்பிக்க போற?
திராவிடம் என்பது சித்தாந்தம், it's an ideology. அது எல்லோருக்கும் எல்லாமுமான வாய்ப்பு.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது. ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன்.
திராவிடம் என்பது சமூக நீதி, திராவிடம் என்பது சம வாய்ப்பு, திராவிடம் என்பது சமத்துவம், திராவிடம் என்பது சகோதரத்துவம்.
அது எங்கப்பா இருக்கு? உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாத்தா மாட்டுவேன்.
திராவிடம் என்பது மதத்திற்கு எதிரானது, திராவிடம் என்பது சாதிக்கு எதிரானது. எல்லோரையும் சமதளத்தில் வைத்து பார்ப்பதன் பெயர் தான் திராவிடம்.
ஒரு நேரம் திராவிடம் என்றால் திராவிடம் என்றால் அது ஒரு இடத்தை குறிக்கிறது. கொஞ்ச நாள் கழிச்சு வருவாங்க, ரொம்ப குழப்பறானே சீமான் அப்படின்ட்டு, திராவிடம் என்றால் அது ஒரு இனத்தை குறிக்கிறது. அப்படிலாம் ஒரு இனம் இல்லையே. திராவிடம் என்றால் அது ஒரு மொழியை குறிக்கிறது. திராவிடனுக்கு அப்படி ஒரு மொழி, எந்த மொழி திராவிட மொழி தெரியாது. கடைசியா எல்லாருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிடம். எங்க என் பங்காளி சொல்லுவா அப்படி இல்லை, வடிவேலு, பாரதியாரா பாரதி ராசாவா? ம் வேணாம் விட்டுறலாம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு. அப்படி இப்ப நாம் விட்டுருவோம், அவங்களே கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க.
பிரசன்னா அவர்கள் திராவிடம் என்பது ஒரு சித்தாந்தம் அப்படின்னு சொன்னதுல வந்துட்டு நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா திராவிடங்கிறது ஒரு இனம், மண்ணு, பெரியாரு, அது இதுன்னு சொல்றது மூலமாக இவர்கள் என்ன சொன்னார்கள், தமிழர்கள் தான் திராவிடர்கள், திராவிடர்கள் தான் தமிழர்கள்னு சொல்லி தமிழர்கள் மீது ஒரு முகமுடிய ஒட்டுறதுக்கு பதிலா கம்யூனிசம் போல இதுவும் ஒரு சித்தாந்தம், ஒரு கட்சியினர் வந்துட்டு பின்பற்றக்கூடியதுன்னு சொன்னது மூலமாக கீழடி நாகரிகம் தமிழர் நாகரிகமாக பறைசாற்றப்படுகிறது, திராவிடர் நாகரிகம் என்பதிலிருந்து துடை தெரியப்படுகிறதுங்கிறதுல.
இல்ல, அதுல ஒரு கேள்வி என்னன்னா, இல்ல அதுல என்ன ஒரு
ஐயோ மூக்கு போச்சு, ஐயோ கை போச்சு, ஐயோ காலு போச்சு, ஐயோ பாட்டு பாட்டா கழட்டிட்டாளே.
திராவிட அரசியல் என்பது சாதியை வைத்து அரசியல் செய்பவர்களுக்கு பாதகம் செய்யும்.
ஏன்னா சாதி இரண்டொழிய வேறில்லை சாட்டுங்கள்னு பேசினதுல இருந்து தமிழ்நாடு சாதியை எதிர்த்து கொண்டு இருக்கிறது.
I have
நீங்க பக்கத்து மாநிலத்துல போய் நின்னுகிட்டு சாதி ஒழிப்பை உங்களால பேச முடியல, ஏன்? இதே திராவிட இனம் தானே, நீங்க சொல்றபடி திராவிட இனம் தானே, ஏன் அங்க எடுபடல?
அருவாள் எடுத்து வாயில வெட்டுறாங்க.
எந்த கொள்கையும் சித்தாந்தமும் பெரும்பான்மை பெறுகிறதோ அதுதான் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று ஜனநாயகம் சொல்லுகிறது.
எப்படி எல்லாம் சமாளிக்க வேண்டியதா இருக்குடா.
எங்களை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். எங்கள் ஆட்சிக்கு பெயர் முத்துவேல் கருணாநிதி stalin இன் திராவிட மாடல் ஆட்சி.
Super.
இப்ப இவருக்கு போய் நீங்க கை தட்டுறீங்க?
அவர்தான் கதையிலேயே ஒரு பெரிய டர்னிங் பாயிண்ட்.
திராவிடம் என்பது மண் சார்ந்த அரசியல், இது மண்ணை பற்றியது. திராவிட மண், திரா பெரியார் மண்ணுன்னாரு. அதில் நான் உடன்படுகிறேன். ஏன்னா பதினோரு மணிக்கு நாங்க கையெழுத்து போட்டா பதினோரு அஞ்சுக்கெல்லாம் போய் மண் அள்ளுங்கன்னாங்கல்ல, அதன்படியில வந்துட்டு திராவிடம் என்பது மண் சார்ந்த அரசியல் தான்.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது. இவ்வளவுக்கும் காரணமான அந்த பெரியவா சும்மா விடக்கூடாது.
மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கக்கூடிய கேரளாவில் ஒரு போர்ட் கட்டணும்னாக்க அதை முழுவதுமாக தமிழகத்திலிருந்து கொள்ளையடிச்சு கொண்டு போக முடியும். கனிம வளங்களை கொள்ளையடிப்பவர்களுக்கு திராவிடம் சாதகமாயிருக்கிறது.
இப்போ உன் சட்டியை கூட உருவிட்டு வரட்டில படுக்க வச்சிருக்காங்கடா, இதுக்கு என்னடா சொல்ல போற?
இவனை ஒரு பத்து நாளைக்கு வச்சிருந்து அடி அடின்னு அடிச்சு அப்புறமா கொளுத்தலானே.
ஊழல்வாதிகளுக்கு இந்த திராவிடம் சாதகமானது.
அப்பா உனக்கு வேற கல்ல சாமான் வாங்கி தரேன் என்னப்பா?
சரிப்பா.
ஆபத்து வந்தவன அப்படியே கஸ்டமரா மாறி கிளம்பிட்டாங்க.
மக்கள் ரோட்டுல இறங்கி பக்கத்து தெருவுல எனக்கு காசு கொடுத்தாங்க ஓட்டுக்கு, இந்த தெருவுக்கு ஓட்டுக்கு காசு கொடுக்கலன்னு மக்களை வரைக்கும் நெஞ்சு வரைக்கும் அந்த நஞ்சை கொண்டு போய் சேர்க்கறதுல ஊழல்வாதிகளுக்கு திராவிடம் சாதகமானது.
வாடா நான் பர்மா பஜாருக்கு தலைவர். ஐயோ ஐயோ, கடை
சாராய ஆலை.
ஐயா, அந்த கடையை வித்தா நான் பொழப்பு நடத்திட்டு இருக்கிறேன் ஐயா. அந்த கடையை ஒண்ணு பண்ணிடாதீங்க ஐயா. ஐயா,
முதலாளிகளுக்கு திராவிடம் சாதகமானது, குடிமக்களுக்கு திராவிடம் பாதகமானது.
அப்பா வலிக்குது, ஐயோ
அப்பா வலிக்குது, அம்மா வலிக்குது, எல்லாம் பிரம்ம.
நாங்க தானே பெரும்பான்மையா இருக்கிறோம், நாங்க தான் வெல்றோம், மக்கள் எங்களை தான் ஏற்றுக்கொள்கிறார்கள், உங்களை ஏற்றுக்கொள்ளவில்லையே அப்படின்னு கேட்டாக்க இந்திய நிலப்பரப்புல அப்ப ஹிந்தியை வந்துட்டு அண்ணன் பிரசன்னா ஏற்றுக்கொள்கிறாரா?
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டாவது போலாம்னா.
அழுகுறான்.
அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
இங்க சாதியத்தை எதிர்ப்பது நாங்க தான் இவருக்கு சொல்லுகிறவர்கள். ஆனா இங்க குடிக்கக்கூடிய மலம் கலந்த தண்ணீரை இன்றளவும் தீர்க்காமல் திராவிடம் வைத்துக் கொண்டே இருப்பதன் மூலமாக சாதியத்தின் உச்சமாக திராவிடம் இருக்கிறது.
சோலி முடிச்சு.
என்ன பாஸ், மூணு மணி நேரமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஏரியா பிரிக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்.
பிரிச்சிட்டீங்களா?
பிரிச்சுட்டாங்க. Come on my dear boys, let's go.
Okay boss.
பாசா கொக்கா.
அங்கேயே ஒத்துக்குன்னா கேட்டமா, எனக்கு இது வேணும் இன்னும் வேணும். ரத்தம் நிக்க மாட்டேங்குதே.
இப்படி வா.
என்னப்பா?
நாங்களும் மருதக்காரங்க தாண்டி.
மருதக்காரமா?
ஏற்கனவே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தாண்டி உட்காந்துருக்கோம்.
அட படுபாவி பயல, முதல்ல சொல்லியிருந்தா இப்படியே போயிருப்பேன் நானு.
அது எப்படி நம்ம ஊருக்காரன் எவன் சொல் பேச்சு கேக்குறீங்க? அதான் பட்டு திருந்துருன்னு விட்டுட்டேன்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் மறக்காம லைக் போட்டுடுங்க. வரட்டா மாம் வீடுற.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.